ஸ்டார் ஹீரோயினா வலம் வந்தவங்க. இவங்களோட ஒரே ஒரு தப்பால ஒட்டுமொத்த சினிமா வாழ்க்கையே முடங்குச்சு. நைன்டிஸ்கள்ல தன்னோட நடிப்பால லட்சக்கணக்கான ஃபேன்ஸை ஈர்த்து ஸ்டார் ஹீரோயினா வலம் வந்தவங்க தான் நடிகை மனிஷா கொய்ராலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல ரிலீஸ் ஆன சௌதகர் ஹிந்தி படத்தின் மூலமா பாலிவுட்ல அறிமுகமானாங்க நடிகை மனிஷா. இவங்களோட ஃபர்ஸ்ட் ஹிந்தி படமே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்ச நிலையில தில்சே, கச்சே தாகே, மண் அடுத்தடுத்த வெற்றி படங்கள்ல நடிச்சாங்க. இதை தொடர்ந்து தான் தமிழ்லையும் அறிமுகமானாங்க மனிஷா. தமிழ்ல பாம்பே படத்தின் மூலமா அறிமுகமான மனிஷா இந்தியன், ஆளவந்தான், முதல்வன் படங்கள்ல நடிச்சு தமிழ் ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனாங்க. அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சு எப்படி புகழோட உச்சிக்கு போனாங்களோ கொஞ்ச காலத்திலேயே அவங்களோட மார்க்கெட்டும் சரிஞ்சுது. இவங்க நடிச்ச படங்கள் எல்லாமே தொடர்ந்து சரிவை தான் சந்திச்சுது. இதனால மது பழக்கத்துக்கு அடிமையானாங்க மனிஷா. இந்த பழக்கத்தால இவங்களுக்கு பல பட வாய்ப்புகளும் கிடைக்காம போச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரே நேரத்துல நடிச்ச அஞ்சு படங்களுமே தோல்வியை தான் சந்திச்சுது. அப்ப வெளியான செய்திகள்ல மனிஷா கொய்ராலா பன்னெண்டு செலிபிரிட்டிஸ் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்ததா தகவல் வெளியாச்சு. பல விமர்சனங்களும் வதந்திகளும் அவங்கள சுத்தி வந்தது. ரெண்டாயிரத்தி பத்துல சாம்ராட் தாஹல் என்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு மனிஷா ரெண்டே ஆண்டுல அவரை விவாகரத்தும் செஞ்சிட்டாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் திரை வாழ்க்கையிலுமே பல இன்னல்களை சந்திச்ச மனிஷா ஹீரமண்டி வெப் சீரியஸ் மூலமா மாஸ் ரீ என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இந்த வெப் சீரியஸும் மனிஷா கொய்ராலாவுக்கு பிளாக் பஸ்டரா அமைஞ்சிருக்கு.